நீரின் அதிசயம். குழந்தைகளே, இன்று நாம் நம்முடைய வாழ்வின் அடிப்படை துணையான நீர் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்று மாலதி ஆசிரியர் புன்னகையுடன் வகுப்பை தொடங்கினார். மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் அவரையே பார்த்தனர். ஆசிரியரே, தண்ணீர் என்றால் எல்லாருக்கும் தெரியுமே, அதில் என்ன பெரிய ரகசியம் இருக்கிறது என்று குமார் சிரித்தபடி கேட்டான். மற்ற மாணவர்கள் அவனது கேள்வியைக் கேட்டு மெதுவாக சிரித்தனர். மாலதி சிரித்தார். நீ சொல்வது சரிதான் குமார். நாம் தினமும் நீரை குடிக்கிறோம், குளிக்கிறோம், பயிர்களுக்கு ஊற்றுகிறோம். ஆனாலும் நீர் இல்லாமல் இந்த உலகமே இயங்காது என்பதைப் பற்றி நாம் ஆழமாக யோசிப்பதில்லை. அவர் விளக்கத் தொடங்கினார். நீர் என்பது இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்து உருவான ஒரு வேதியியல் மூலக்கூறு. அதன் சூத்திரம் ஹெச் ஓ. இந்த எளிய மூலக்கூறுதான் பூமியில் உள்ள உயிர்களின் அடிப்படை. தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் என அனைவரின் உடலிலும் அறுபது விழுக்காடு மேல் நீர்தான் உள்ளது. அந்த கணக்கை கேட்டதும் மாணவர்கள் ஆச்சரியத்தில் வாயடைத்து போனார்கள். ஆசிரியரே, அப்படியென்றால் நம்முடைய உடலே பாதிக்கு மேல் தண்ணீர்தானா என்று ஆனந்த் நம்ப முடியாமல் கேட்டான். ஆம் கண்ணா என்றார் மாலதி. நீர் இல்லாமல் நம் உடலில் இரத்தம் ஓடாது, நாம் சாப்பிடும் உணவு ஜீரணமாகாது, நம் உடலின் கோடிக்கணக்கான செல்கள் வேலை செய்யாது. அதனால்தான் விஞ்ஞானிகள் நீரை உயிரின் இரத்தம் என்று சொல்வார்கள். நீர் எப்போதும் ஒரே இடத்தில் தங்குவதில்லை. அது கடலிலிருந்து ஆவியாகி வானத்தில் மேகமாகிறது. பின்னர் மழையாக பெய்து மீண்டும் ஆறுகளிலும் குளங்களிலும் கடலிலும் சேர்கிறது. இதைத்தான் நீர் சுழற்சி, வாட்டர் சைக்கிள் என்று சொல்வார்கள். ஆசிரியரே, கடலில் இருக்கும் உப்பு நீரை நாம் குடிக்க முடியுமா என்று சுதா ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை கேட்டாள். நல்ல கேள்வி என்றார் மாலதி. கடல் நீரில் அதிக உப்பு இருப்பதால் அதை நாம் நேரடியாக குடிக்க முடியாது. ஆனால் இப்போது கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை, டீசாலினேஷன் பிளான்ட் என்ற தொழில்நுட்பம் மூலம் கடல் நீரில் உள்ள உப்பை நீக்கி அதை நல்ல குடிநீராக மாற்ற முடிகிறது. நீரின்றி வாழும் உயிர்கள் இருக்கிறதா ஆசிரியரே என்று கமலா கேட்டாள். நீர் இல்லாமல் எந்த உயிரும் நீண்ட நாட்கள் வாழ முடியாது என்றார் மாலதி. விண்வெளி விஞ்ஞானிகள் கூட வேறு கோள்களில் உயிர்கள் இருக்கிறதா என்று தேடும்போது முதலில் அங்கே தண்ணீர் இருக்கிறதா என்றுதான் ஆராய்கிறார்கள். ஏனென்றால் தண்ணீர் இருந்தால்தான் உயிர் இருக்க வாய்ப்பு அதிகம். ஆசிரியரே, அப்படியானால் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் போதுமான தண்ணீர் இருக்கிறதா என்று அரும் கவலையுடன் கேட்டான். மாலதி சற்று சீரியஸாகச் சொன்னார். பூமியின் எழுபது விழுக்காடு பகுதி நீரால் மூடப்பட்டிருந்தாலும் அதில் தொன்னூற்றேழு விழுக்காடு உப்புள்ள கடல் நீர்தான். நாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல நீர் வெறும் மூன்று விழுக்காடு மட்டுமே. அதிலும் பெரும்பகுதி பனிப்பாறைகளாக உறைந்துள்ளது. அதனால் நமக்கு கிடைக்கும் குடிநீர் மிகவும் விலையுயர்ந்த பொக்கிஷம்.
குழந்தைகளே, நீர் ஒரு சாதாரண திரவம் அல்ல. அது உயிரின் ஆதாரம். இனி நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது அது உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லையும் உயிர்ப்பிக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அதை வீணாக்காதீர்கள் என்று முடித்தார். மாணவர்கள் அனைவரும் நிச்சயமாக ஆசிரியரே, இனி நாங்கள் தண்ணீரை வீணாக்க மாட்டோம் என்று ஒரே குரலில் உறுதியளித்தனர்.